குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் கலவரம்.
நான் உங்கள் மாதவன்.
நான் உங்க தீபிகா.
என்ன தேர்தலில் வந்து பரபரப்பாக நிறைய வேலைகள் போயிட்டு இருக்காட்டிக்கு.
ஆமா, தேர்தலுக்காக நிறைய கட்சி பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ dmk பாத்தீங்க அப்படின்னா ஓரணியில திரளுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதுவே அதிமுக பாத்தீங்க அப்படின்னா மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
இன்னொரு புறம் அன்புமணி இருக்காரு இல்லையா, அவர் வந்து தமிழக மக்கள் உரிமை மீட்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சுற்றுப்பயணம் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அது மட்டும் இல்லாம modi அவர்கள் கூட வந்திருக்காரு தமிழகத்துக்கு.
அவர் எதுக்காக வந்தாரு?
அட, எதுக்கு வந்திருக்காருன்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியுமே.
எதுக்கு வந்திருக்காரு?
ராஜேந்திர சோழனோட ஆடி திருவாதிரை நிகழ்ச்சிக்காக வந்திருக்காரு.
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நான் சொல்லட்டுமா அவர் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு?
சரி, எதுக்காக வந்திருக்காரு?
modi
இல்ல, எதுக்காக வந்திருக்காரு சொல்லுங்க.
ஓகே.
கேப்.
இப்போ modi யை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துக்கு எப்போ வந்து பாத தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் டைம்லாம் இருக்கு பாத்தியா?
ம்.
இப்போ வந்து தேர்தல் வர்றதுக்கு ஒரு 6 மாசம் இருக்கு, தேர்தல் வர்றதுக்கு ஒரு வந்து 3 மாசம் இருக்கு அப்படின்ற சூழ்நிலை தான் அவருக்கு வந்து தமிழகத்துக்கு வர வந்து வழியே தெரியும். சோ அதுக்காக தான் வந்திருக்காரு. நீ நினைக்கிற மாதிரி வந்து சோழர்களை போற்றுறதுக்காகவும் சோழர்களை வந்து பத்தி பேசுறதுக்காகவும் வரல.
ஓ.
தேர்தல், அதாவது பாஜக எப்படியாச்சும் தமிழ்நாட்டுல வந்து வந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் வந்திருக்காரே தவிர்த்து மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லப்பா.
இப்ப இந்த அதிமுக திமுக எல்லாம் இப்ப சுற்றுப்பயணம் போறது?
அவங்க எல்லாரும் தேர்தலுக்காக தான் போறாங்க. அது எப்படி வந்து?
அப்புறம் அப்புறம் அவர் பண்றது மட்டும் தப்பா என்ன? இவங்க என்ன மாவட்டம் மாவட்டமா எல்லா நாளும் போயிட்டு இருக்காங்களா என்ன?
ஆமா, இப்போ எடப்பாடி அவர்கள் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்களும் தேர்தலுக்காக மட்டும்தான் போறாங்க, எல்லா நாளும் போகல.
அது கரெக்டு தான். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது?
இது வந்து எல்லாருமே தேர்தலுக்காக பாடுபடுறாங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
மக்களை ஏமாத்தணும்.
என்னப்பா இப்படி பொசுக்குன்னு உண்மையை சொல்லிட்டேன்?
உண்மையை தானப்பா சொல்ல முடியும் அப்புறம்.
இப்போ தமிழக முதல்வர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஓரணியில திரளுவோம் அப்படின்னு சொல்லி மக்களை போய் சந்திக்கிறாரு.
ஆமா.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்லாம் வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம உறுப்பினர்கள்லாம் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காரு. நல்லபடியா அவர் வந்து தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்காரு. சோ இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
உறுப்பினர்கள் எப்படி சேர்க்கிறாரு?
எப்படி சேர்க்கிறாரு? நீ தான் சொல்லணும்.
எப்படி சேர்க்கிறாரு? ஆதார் கார்டுல பேர் விட்டுருச்சு, ரேஷன் கார்டுல பேர் விட்டுருச்சுன்னு சொல்லி மக்கள்கிட்ட இருந்து ஓடிபி வாங்கி உறுப்பினராக சேர்த்துக்கிட்டு இருக்காரு.
அது எப்படி இப்ப ஆதார் கார்டுல பேர் விடும்?
அது அப்படிதானே சொல்லி அவங்க மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
அதுக்குதான் கோர்ட்டு பாத்தீங்கன்னா இனிமே வந்து மக்கள் கிட்ட எல்லாம் ஓடிபி எல்லாம் வாங்கக்கூடாது, அது சட்டப்படி தப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? சோ ஒரு உத்தரவுமே வந்து போட்டுட்டாங்க, இனிமே மக்கள் கிட்ட ஓடிபி எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவுமே பிறப்பிச்சுட்டாங்களே.
அதான் இப்ப கோர்ட்டே உத்தரவு போட்டாங்கல்ல. எது?
அதுதான் நானும் சொன்னேன். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து எடப்பாடி அவர்களும் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு இல்லையா?
இப்போ ஒரு சுற்றுப்பயணம் போனாலுமே ஒரு சரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு.
என்ன
புதுசா ஒரு விஷயம் தொடங்கியிருக்காருன்னு சொல்லலாம்.
அப்படி என்ன விஷயம் தொடங்கியிருக்காரு?
உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ தொடங்கியிருக்காரு. அதாவது இது எதுக்காக தொடங்கியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ திமுக இருக்காங்க இல்லையா, சோ அவங்க வந்து என்னென்ன வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க அவங்க, ஆமா, அது வந்து எவ்வளவு செஞ்சிருக்காங்க, எவ்வளவு செய்யாம இருக்கு, இதெல்லாம் வந்து ஆமா ஆமா இது எல்லாத்தையும் போட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வர மாதிரி உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு ஒரு புதிய விஷயத்த வந்து அவரு தொடங்கி வச்சிருக்காரு.
ஆமா, என்னென்ன உருட்டுலாம் உருட்டுனாங்க. அதாவது திருட்டு, எவ்வளவு திருடி இருக்காங்க. ம். நல்லா தானேப்பா பேர் வச்சு நடத்துறாரு.
அப்போ வந்து dmk க்கு இது பொருத்தமா இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா, பொருத்தமா தான் இருக்கு. 100%.
ஏன்பா எப்ப பார்த்தாலும் dmk மேல ஒரு வெறுப்பாவே இருக்க?
வெறுப்புலாம் இல்ல, பொதுமக்களோட கருத்து என் கருத்து, அதனால பொதுமக்களுக்கு சாதகமா பேசுறோம், அவ்வளவுதான்.
ஓ, பொதுமக்கள் பக்கத்துல இருந்து பேசுறீங்க. அப்ப நாங்க யார் பக்கத்துல இருந்து பேசணுமா?
ஆமா, நீங்க dmk யோட கைக்குள்ளியா இருப்பீங்க.
என்ன டக்குன்னு இப்படி எல்லாம் பேசுற?
ஆமா, நான் பார்க்கல, மக்கள் பாக்குறாங்க.
நீ பார்த்த dmk யோட கைக்குலிய என்ன மக்கள் பாக்குறாங்க?
உங்க நிகழ்ச்சியில நீங்க dmk க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதா சொல்றாங்க.
அது என் வேலை.
வேலை 200 ரூபா, நீங்களும் அந்த 200 ரூபா அந்த லிஸ்ட்ல சேருவீங்க.
நான் என் வேலைன்னு சொல்றது இல்ல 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 அப்படிலாம் கிடையாது.
ம்.
இப்போ ஒரு நெறியாளரா இருக்கும் போது நான் பொதுவா தான் ஆன்சர் பண்ணணும்.
நீங்க அதை தான் சொல்றேன், நீங்க நெறியாளரா இருக்கும்போது பொதுமக்களுக்கு பொதுவான கருத்தை மட்டும்தான் தெரிவிக்கணும்.
ஆமா, நான் பொதுவா தானே சொன்னேன்.
நீங்க பொதுவா தெரிவிக்கவே இல்லையே.
நான் வந்து dmk பத்தியும் நிறைய இப்போ டாஸ்மாக் ஊழல்லாம் நிறையவே நடந்திருக்கு. நீங்க ஏன் வந்து ஃபர்ஸ்ட் என்ன, டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் 30,000 கோடிக்கு வருமானம் தான் வந்துச்சு. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் 60,000 கோடி வரைக்கும் வருமானம் வருதே, இது எப்படின்னா நான் கேட்டேன் கேள்வி.
dmk வாக்குறுதி ஏதோ கொடுத்தாங்களே, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க எலெக்ஷன்ல?
என்ன என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க?
ஏதோ மது ஒழிப்போம் அப்படிங்கிற போல ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்களே.
கொடுத்தாங்கதான்.
ம்.
அதுக்கு என்ன பண்றது?
இப்போ ஒரு 30 கோடி எக்ஸ்ட்ரா வர்ற போல தெரியுது.
கேட்டா அவங்க 10 30 கோடியா? அது அவங்க 30 கோடி இல்ல, 30,000 கோடி.
ம். சாரி, 30,000 கோடி வருது.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? மக்கள் தான் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். 30,000 கோடியில இருந்து 60,000 கோடி வருது அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு மதுலயும் வந்து இவங்க ஊழல் பண்றாங்க அப்படின்னு அது மக்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும்.
அப்ப எந்த அளவுக்கு கொள்ளடிப்பாங்க அவங்களோட இன்னொரு 4-5 தலைமுறைக்கும் உட்காந்து சாப்பிடலாம் போலயே.
ஆமா ஆமா, 4-5 தலைமுறையா? அட 10-20 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் போல. டாஸ்மாக் ஊழல்ல வந்ததும்.
என்னப்பா உன் கட்சிக்கு நீ சப்போர்ட்டா பேசுவேன்னு பார்த்தா உன் கட்சியவே நீ எதிர்த்து பேசுற.
ஏன் இல்ல, நான் எப்ப dmk ன்னு சொன்னேன்?
இல்ல, நீங்க dmk சைட்ல இருந்து தானே பேசிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாவே.
நான் dmk சைட்ல இருந்து பேசினா ஏன்பா இதெல்லாம் நான் வெளியே கொண்டு வர போறேன்னு சொல்லி
ஏதோ பொதுமக்கள்கிட்ட நல்லா நடிக்கிற போல காட்டிக்கிறீங்க.
நல்லா நடிக்கிறது பா.
ம்.
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.
ம். அதான் பொதுமக்கள் வந்து ஒண்ணும் தெரியாதவங்க, இப்படிதான் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களாமே.
ஒரு விஷயம் நீ இல்ல, நீ நல்லா ஒரு விஷயம் நல்லா ஒரு இல்ல இல்ல நீ நல்லா ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
நான் வந்து dmk கிடையாது. dmk க்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது.
congress எல்லாம் கூட்டணி தானே, எல்லாம் ஒண்ணு தானே.
கூட்டணியா இருந்தா அது தேசிய கட்சிப்பா.
தேசிய கட்சியில தானேப்பா கூட்டணியில இருக்காங்க.
அவங்க இருந்தா நான் congress ஏ கிடையாது.
ம். சரி, அப்ப dmk.
இல்ல அப்படி என்னது dmk?
ம். ம்.
நாங்க dmk தான் இல்லைன்னு நான் சொல்லிட்டேனே.
dmk என்னப்பா இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லைன்னா அப்ப யாரு?
நான் வந்து நடுநிலையா எப்பவுமே உண்மையை மட்டும்தான் வந்து பேசுவேன்.
நடுநிலை. அப்படியா?
ஆமா
பொதுமக்கள் பார்ப்பாங்க.
ஆமா, தான் இருக்காங்க.
அவங்க ஆல்ரெடி பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு தானே உங்களை சொல்லியிருக்காங்களே dmk க்கு சப்போர்ட் பண்ணி 200 ரூபா, உங்களையும் அந்த 200 ரூபா லிஸ்ட்ல சேர்த்துருக்காங்களே.
ஆஹா, யாரு? நாம் தமிழர் seeman அவர்களுடைய கைக்கூலியா நீங்க?
நான் அப்படி சொல்லவே இல்லை. நாம் தமிழர்ல இருந்து நான் seeman உக்கு கைக்கூலியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் ஒன்றும் ஊழல் பண்ணல உங்களை போல.
ஏன்னா ஒரு ஆட்சிக்கு வரல,
அவர் பொதுமக்கள் விவசாயத்துக்கெல்லாம் ரொம்ப பாடுபட்டு உழைக்கிறாரு. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சி கொடுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப நாளாவே அவர் பார்த்துட்டு இருக்காரு.
பார்த்துட்டே தான் இருக்காரு, பார்த்துட்டே இருப்பாரு.
நீங்க இதை போல 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு இப்படியே ஓட்டு போட்டு dmk முன்னாடி தூக்கி வச்சுட்டு இருப்பீங்க.
ஏய், நான் ஒரு விஷயம் உனக்கு புரியல, நான் dmk கிடையாது.
ம்.
நீங்க எல்லாரும் வந்து தப்பா நினைச்சுக்காங்க, dmk dmk அப்படின்னு.
என்ன பொதுமக்களை வேணா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்தலாம்னு நினைக்கிறீங்க பாருங்க.
என்ன நீ பாத்தியா?
நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம் டெய்லி.
நீ பார்த்துட்டே தான் இருப்ப, ஆனா dmk கிடையாது.
ம்.
அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க.
சரி, அடுத்து சொல்லுங்க.
அடுத்து நான் என்ன சொல்றது, நீ தான் ஏதாவது சொல்லணும். இப்போ வந்து எடப்பாடி அவர்களுமே வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு சுற்றுப்பயணம் வந்து போயிட்டு இருக்காரு இல்லையா?
ம்.
சோ அதை தொடர்ந்து பாமக இருக்காங்க இல்லையா?
ஆமா.
பாமகவுமே வந்து தமிழக மக்கள் உரிமையை வந்து காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
சோ இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அவங்க அப்பா கூட அவர் ஒழுங்கா இல்லையேங்க.
என்னங்க டப்புன்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஆமா, அவரு குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதவே அவர் பார்க்கல, பொதுமக்களை தான் பார்க்க போறாரா என்ன?
சோ சேட், இவ்வளோ இன்சல்ட் பண்ணக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அவரும் வந்து ஒரு கட்சி தலைவர் இருந்தாரு.
இருந்தாரு. இருக்காரா?
ஏன் இருந்தாரு இருந்தாரு இருக்காரு.
இப்ப இருக்காரா? இங்க.
பொதுவா ஏன்னா பொதுக்குழுல இருந்து யாரை சூஸ் பண்ணி ஒரு தலைவர் கட்சியோட தலைவரா ஆக்குறாங்களோ ஸோ அவங்களுக்கு தான் எல்லா பவரும் இருக்குன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இல்லப்பா கட்சியோட நிறுவனருக்கு தான் எல்லாமே, அதாவது கட்சியோட நிறுவனருக்கு தான் எல்லாமே முடிவெடுக்கிற உரிமை இருக்கு, யாரை வச்சுக்கணும் யாரை வச்சுக்க கூடாது அப்படின்னு போயிட்டு இருக்கு.
ம்.
அதை பத்தி நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்தான். அதனால வந்து நம்ம அதுல எல்லாம் தலையிட வேணாம். சோ இந்த பயணம் எப்படி பண்றாரு எப்படி இருக்குன்றத மட்டும் நீ வந்து சொல்லு.
பயணம் பொதுமக்களை கருத்து கேட்போம், பொதுமக்கள் சொல்லுவாங்க,
என்ன சொல்லுவாங்க?
அவங்களோட கருத்தை அவங்க சொல்லுவாங்க.
ஏதோ சமாளிக்கிறதுக்கு நல்லா தெரியுது, நல்லா சமாளி சமாளி.
ம். சமாளி.
அது மட்டும் இல்லாம சரியான ஒரு விஷயம் இப்ப மாட்டி இருக்கு.
அப்படி என்ன விஷயம்ப்பா?
ஜான் ஆரோக்கியசாமி கேள்விப்பட்டிருக்கியா?
எங்கேயோ கேள்விப்பட்ட போலயே இருக்கே.
எங்க கேள்விப்பட்ட?
இந்த ஐபிஎஸ்ஸா இருந்துட்டு எங்கேயோ.
ஐபிஎஸ்ஆ?
ஆமா.
தப்பா சொல்றப்பா, ஐஏஎஸ்.
ஓ சாரி, ஆமா ஐஏஎஸ். அவர் முன்ன பின்ன பார்த்திருந்தால தெரியும் நமக்கு.
இதுக்குதான் அரசியல் படிக்கடான்னு சொன்னா கேக்குறீங்களா?
எங்களுக்கு ஏன்ப்பா, நாங்க என்ன 200 ரூபாயா?
இவர் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு?
ம்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட அன்புமணி அவர்கள் வந்து வந்துட்டாருன்னா அன்புமணி அவர்களுக்கு இவங்க துணை முதல்வர் போஸ்டிங் தராங்களாம்.
ஓ, இவங்க வந்து கட்சி தொடங்கி ஒரு 2 வருஷத்துலயே அவங்கள வந்து இவங்க துணை முதலமைச்சராகிற அளவுக்கு இவங்க பெரிய ஆளா வளர்ந்துட்டாங்க.
ஆமா, என்ன பண்றது, எல்லாம் காலக்கர்மம்.
ஓ, அவ்வளோ அவ்வளோ அவங்களுக்குள்ளே அவ்வளோ தைரியம் இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு, இவங்க முதலமைச்சர் ஆயிடுவாங்க அப்படின்ட்டு டிவிகேக்கு.
அவங்க வந்து இவ்வளோ ஒரு கான்பிடண்டா நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம், எங்க கூட வரவங்களுக்கும் நாங்க வந்து ஒரு போஸ்டிங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகா தெளிவா பேசுறாங்க. நீ என்னன்னா கலாச்சிட்டு இருக்க?
ஓ, இல்ல இத்தனை வருஷமா அரசியல்ல இருந்தவங்களுக்கும் இப்ப 2 வருஷமா அரசியல்ல வந்தவங்களுக்கும் ஒன்னாயிடுவாங்களா எப்படி?
ஆகல, அதெல்லாம் அவங்க திறமைதான், அது வந்து நீ சொல்ல முடியாது.
அவங்க திறமை. ம்.
திறமை இருக்கிறவங்க ஜெயிச்சுட்டு போனா உனக்கு என்ன பிரச்சனை?
ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிச்சிருவாங்கன்னு vijayக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப கூட கருத்து கணிப்புலாம் பாத்தீங்க அப்படின்னா vijay அவர்கள் 3வது பெரிய கட்சியா வந்து முன்னுரிமை இருக்காரு.
அப்படியா? எப்படி இந்த ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கன்ட்டு சின்ன சின்ன இந்த ஓட்டு இல்லாத 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களா?
நாளைய தலைமுறை அவங்க தானப்பா.
ஓ, இப்ப இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அரசியல் பண்ண சொல்லுப்பா அவரை.
10 வருஷம் 10 வருஷம்லாம் இல்லைங்க, இப்பவே சப்போர்ட் இருக்கு.
ம். ம்.
கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் வரும்.
யாரோட சப்போர்ட்?
மக்களோட சப்போர்ட்.
எந்த மக்கள்?
எந்த மக்களா? தமிழக மக்கள்.
அதாவது இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களோட இதா சப்போர்ட்டா?
அப்படிலாம் இல்லைங்க, இளைஞர்களோட சப்போர்ட் நிறைய இருக்கு.
ம். அப்படியா?
நீ இளைஞரா இருந்தாதான் தெரியும்.
ம். நான் இளைஞர்,
நீதான் வந்து நீ என்ன dmkன்னு சொல்ற, நீதான் வந்து dmkயோட கைக்கூலியா இருக்க.
நான் dmkயோட கைக்குள்ளேயே இருந்தா நான் எங்க உட்காந்து உங்கள்கிட்ட dmk பத்தி பேசிட்டு இருக்க போறேன்?
இல்லைன்னா வேற யாரை பத்தி பேசுவீங்களா?
நாங்க பொதுவான ஒரு, நான் ஒரு பொதுவான ஒரு மக்களுக்காக ஒரு கருத்து தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்ப நீங்க மக்களுக்காக என்ன கருத்து தெரிவிச்சீங்களா?
எங்களுக்கு ஒன்றும் பேச தெரியாது, நான் கம்முன்னு வந்து உட்காந்துருக்கேன், நீங்க ஏதோ பேசுறீங்களே கேட்போமேன்னு.
ஏதோ பேசுறீங்களா?
ம். பேசுங்க.
அப்ப நான் கஷ்டப்பட்டு வந்து தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கிறது ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, 200 ரூபா இல்ல, நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க.
200 ரூபாய். ஐயோ, ரொம்ப ரொம்ப அதை சொல்லாதப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் dmk கிடையாது, அதை வந்து நீ தெரிஞ்சுக்க.
எப்படி அடுத்து ஒரு 200 ரூபா சேர்த்து bjpல இருந்து கொடுத்தா அடுத்து bjpக்கு போயிடுவீங்க.
அடைச்சு என்ன இப்படி எல்லாம் வந்து பேசுற? இது ரொம்ப அவமானம். நீ என்ன ரொம்ப அவமானப்படுத்துற.
அதுக்கு அந்த 200 ரூபாய் நீங்க வாங்காம இருந்தீங்கன்னா இந்த அவமானம் உங்களுக்கு தேவையே இல்லையே.
யாரு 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 சொன்னா 200 ரூபாய் வாங்குறாங்கன்னு? யாரு சொன்னா
dmkல இருந்தே சொல்றாங்களே 200 ரூபா கொடுக்குறாங்கன்னு.
200 ரூபாய்?
ம்.
200 ரூபாய் கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்க?
உங்களுக்கு தான்.
எனக்கு கொடுக்கலையே, எனக்கு கொடுக்கல.
ம். கொடுக்கலையா?
அந்த 1000 ரூபாய் காசே வந்துட்டே எங்கேயும் ஏமாத்துறாங்களா?
அப்போ அவங்க உங்களையே ஏமாத்துறாங்களா என்ன? பாத்தீங்களா, dmkயோட கைக்கூலி உங்களையே ஏமாத்துறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்கன்னு பாருங்க.
ஆமா ஆமா, அந்த ஊழலை தான் நீ வந்து கண்டுபிடிச்சி தெளிவுபடுத்த போற.
நான் கண்டுபிடிக்கிறேன், மக்களே கண்டுபிடிச்சிட்டாங்க.
அவங்க எவ்வளவு ஊழல் பண்றாங்கன்றது மக்களுக்கே தெரியுமே.
அதான் மக்களே தெரியும், மக்களுக்கே தெரியும், மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா, நான் இப்ப மக்களுக்கு ஆதரவா தான் பேசிட்டு இருக்கேன்.
ம்.
நான் ஒன்னும் dmkக்கு ஆதரவா தான் பேசல.
சரி.
dmkன்றது அது ஒரு கட்சி.
ம்.
அவங்க வந்து அவங்களுக்கு கீழே வேலை செய்யணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஏன்னா நான் எந்த கட்சியும் கிடையாது, நான் நடுநிலையா இருக்கேன்.
நடுநிலை.
ஆமா, நடுநிலையா இருக்கேன். எனக்கு வந்து admk ஆட்சிக்கு வந்தாலும் ஹாப்பி தான், dmk வந்தா ஹாப்பின்னு சொல்ல மாட்டேன்.
அதான், அதாவது எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சிக்கு 200 ரூபா வாங்கிட்டு போயிடுறது.
இல்ல, நான் அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் கிடையாதுங்க.
அப்புறம் ம்.
நாங்க வந்து நடுநிலையா இருக்கோம் எப்பவுமே. dmk வந்தாலும் சந்தோஷம்.
நடுநிலையா, அதாவது நடுநிலையானா எந்த கட்சி எப்ப முதலமைச்சர் ஆகுறாங்களோ அந்த கட்சிக்கு சொம்பு தூக்குறது.
அப்படி இப்படிலாம் பேசுற, தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க.
இல்ல உண்மையா பேசணும்ல.
நீங்க வந்து என் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க.
ம். ஓ
என்னை பொறுத்த வரைக்கும் யாரு வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யணும், ஓகேவா?
சரி, ஓகே.
மக்களுக்கு நல்லது செஞ்சா எங்களோட ஆதரவு, என்னோட ஆதரவு எல்லாமே அவங்களுக்கு வந்து உண்டு.
ம்.
நான் வந்து dmk கிடையாது கிடையாது கிடையாது.
இப்ப 2026ல யார் ஜெயிப்பா?
யாரு ஜெயிப்பாங்க?
ம்.
என்னோட கருத்துப்படி யாரு ஜெயிப்பாங்க?
dmk.
இல்ல dmk ஜெயிப்பாங்க.
இல்ல உங்களோட கருத்து சொன்னேன், உங்களோட கருத்து.
இல்ல இல்ல dmk தான் கிடையாதுங்க.
ம். congress? இல்ல ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்களா, அதனால.
கூட தான் congress வந்து ஆட்சிக்கு வந்துருவாங்களா?
இல்ல ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்களே, congress ஜெயிச்சாலும் dmk தானே வெற்றி, அதை சொன்னேன்.
என்னோட கருத்துப்படி யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா இப்ப எல்லாருமே சொல்லலாம், vijay வருவாரு ஒரு பக்கம் வந்து இல்லைங்க மறுபடியும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் வந்து admk நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அரசியல் புருஷெல்லாம் வந்து பேசிக்கலாம், சும்மா கருத்து கணிப்பு கூட எடுக்கலாம்.
ம்.
ஆனா எப்போ ஓட்டு போட போறோமோ அதுக்கு வந்து ஒரு 3 மாசம் இல்லைன்னா 1 மாசம் 10 நாளைக்கு முன்னாடிதான் சரி ஓகே அவங்க இவங்களுக்கே நல்லது பண்ணலாம், இவங்களுக்கே ஓட்டு போடலாம் அப்படின்னு அப்பதானே எல்லாருமே சூஸ் பண்ணுவாங்க. அப்ப வந்து கேளு, அப்போ ஒரு யூகத்துல நான் சொல்றேன் இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு. எப்பயும் கேட்டா நான் எப்படி சொல்லுவேன்?
இல்ல இப்ப வரைக்கும் உங்களுக்கு பொதுமக்களுக்கு யார் நல்லது செய்யறா, யார் நல்லது செய்யணும்னு நினைக்கிறான்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? இல்ல யார் ஊழல் பண்ணியிருக்கான்னு தெரியாதா என்ன?
ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா dmkன்னு எல்லாருக்குமே தெரியுது.
அப்ப உங்க ஓட்டு dmk இல்லைங்கிறீங்க.
ஆமா, இல்ல
யாரு பார்க்க போறா அந்த நம்பிக்கையில தானே சொல்றீங்க.
நாங்க வந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவோம். யாரு புதுசா வந்து ஒரு புதிய மாற்றம்
எப்படி புதிய மாற்றம்னா ஸ்டாலினை ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு udhayanidhi யை கொண்டு வந்து உள்ள திணிக்கிறதா முதலமைச்சரா?
இல்லைங்க இல்லைங்க, நீங்க பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.
ம். அடுத்து வந்து இன்பநிதியை துணை முதலமைச்சராக்குறது.
இல்லைங்க இல்லைங்க, அது வந்து நான் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நான் அந்த கட்சியிலயும் இல்லை, அந்த கட்சி சார்பாகவும் நான் பேசல, நான் பொதுவாக தான் பேசிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
பொதுவான கருத்து.
ஆமா, பொதுவான கருத்து, யார் எப்படி வேணாலும் மாறலாம்.
ம்.
ஏன் நாளைக்கு நீங்க கூட cm ஆகலாம்.
ம்.
இது நீ அது உங்களோட திறமை.
எனக்கு 4 பேர் கூட ஓட்டு போட மாட்டாங்க, ஏங்க நீங்க வேற.
தெரிஞ்சா சரி, சாரி சாரி, புரிஞ்சா சரி.
ம். அதெல்லாம் புரியும் எனக்கு.
சோ இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யாரு வேணாலும் ஆட்சி பண்ணலாம், யாரு வேணாலும் தேர்தல்ல நிக்கலாம். அதனால நீ கூட நின்னுக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பணம் இருந்தால் யாரு வேணாலும் 200 ரூபா கொடுத்து மக்களை வந்து தங்கள் பக்கம் இழுக்கலாம்.
ஆல்ரெடி நான் இல்லப்பா, நீங்க 4 முனை போட்டி தான் நிலவும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. 5வது முறையா நீ கூட வந்து நிக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இல்லப்பா, எனக்கு எலெக்ஷன்ல நிக்கிற விருப்பம்லாம் இல்ல.
தெரியுது தெரியுது, நீங்க நின்னாலும்
எந்த எந்த கட்சி பொதுமக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பக்கம் நிற்பேன்.
சரி, எந்த கட்சி பொதுமக்களுக்கு நல்லது பண்ணுது?
பொறுத்திருந்து பார்ப்போம். என்னோட கருத்தை நான் யாருக்கும் பொது வெளியில
இல்ல சிம்பிளி வேஸ்ட். எந்த கட்சியும் பட்டுன்னு சொல்ல வேண்டியதுதானே
இல்ல வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல. பொதுமக்களுக்கு தெரியும் யார் நல்லவங்கன்னு.
பொதுமக்கள்.
அப்ப வந்து பொதுமக்களுக்கு யாருக்கு ஆதரவா இருக்காங்களோ அந்த பக்கம் நான் ஆதரவா இருப்பேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சரி மக்களே, நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்க. இதோட நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல நாம உங்களை சந்திக்கிறோம். டாடா, bye bye.